Love you all so much. Love you guys. Thank you, thank you, thank you, thank you. Speechless. I'm completely speechless. Thank you. எல்லாருக்கும் வணக்கம்.
தங்கமே நான் உன்னால சொக்கி விழுந்தேன் கண்ணால, நெஞ்சமே அது தன்னால ஓடி வருதும் பின்னால, மெழுகானா உருக அதில் வார்த்தை கரைய உள்ள காதல் பெருக நான் வந்தேன் தேடியே. கண்ணும் பொன் சிவக்குது, மூச்சடைக்குது, மோகம் முட்டுதையா, கொஞ்சம் கேட்டு நிக்கிற சேர்த்த நச்சுக்கையா, வச்சு பாட நிக்குது, கண்ணடிக்குது, என் அருகினில் வா, உள்ளம் ஏங்கி நிக்குது, வந்தெடுத்துக்கையா.
பூக்குதே நெத்தி முத்தம் வெக்குதே, தீ பற்றி கொண்ட காட்டுக்குள்ளே பாடல் நீயே. ஓ, நெஞ்சமே நெஞ்சமே கொஞ்சியே சொல்லுதேயா ரீரோ, தஞ்சமே தஞ்சமே சொந்தமாய் வந்ததே ஆராரிரோ. நீ அஞ்சிலே பிஞ்சிலே கண்ட காயம் சொல்லவே இல்லையே முன்பு யாரும், கெஞ்சியோ மிஞ்சியோ நின்ற போதும் அன்புதான் வெல்லுமே எந்த நாளும். ஒளி எங்கு போகும் உன்னை வந்து சேரும், அந்த மஞ்சும் பஞ்சும் ஒன்றே என்று நம்பி செல்ல நஞ்சும் இல்லையே.
தங்கமே நான் உன்னால சொக்கி விழுந்தேன் கண்ணால, நெஞ்சமே அது தன்னால ஓடி வருதும் பின்னால, மெழுகானா உருக அதில் வார்த்தை கரைய உள்ள காதல் பெருக வந்தேன் தேடியே.
Archana big பாஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிஸி ஆயிட்டாங்க. சில பல இன்டர்வியூஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊட்டி, கொடைக்கானல் அப்படின்னு சொல்லி ட்ரிப் அடிச்சுட்டு இப்போ தான் ரிலாக்ஸாக வந்திருக்காங்க. அண்ட் நிறைய பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்லாம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு, மணி, இவங்க நிக்சன், இவங்க எல்லாருமே காலேஜுக்கு வரவழைக்கப்பட்டு ரொம்ப பெரிய வரவேற்பு கொடுக்கப்பட்டிருந்தாங்க. அதே மாதிரி Archanaக்கு ஏன் அந்த மாதிரி ஒரு இல்லையா அப்படின்னு கேட்கும்போது கிரசன்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் இதே மாதிரி ஒரு வரவேற்பு கொடுத்துருக்காங்க. பயங்கர ஃபேன்ஸு ஹாப்பி ஆயிட்டாங்க Archana. எனக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக நான் ரொம்ப கிராட்டிடியூடாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அண்ட் நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் என்ன சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.